Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சில நாட்களாகவே உனக்கு என் மீது நம்பிக்கை குறைந்து கொண்டே இருக்கிறது. எதை சொன்னாலும் சாயப்பா நடக்குமா நடக்காதா, இது எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா, நீங்கள் சொல்வது நம்பலாமா நம்ப வேண்டாமா என்று என்னிடம் கேள்விகள் கேட்டுக்கொண்டே இருக்கிறாய். இதற்கெல்லாம் நான் ஒரு பதில் சொல்கிறேன். நான் சொல்வதை முழுமையாக கேள். எப்பொழுது என் குழந்தைகள் என்னை முழு மனதோடு நம்பி என் வார்த்தைகள் கேட்டாலே அது பலிக்கும். சந்தேக மனதுடன் ஒவ்வொரு வார்த்தைகளும் நீ கேட்டுக்கொண்டு இருந்தாயானால் உன் மனதில் நான் இருப்பதை எப்படி நீ உணர்வாய்? நான் உன்னிடம் சொல்ல வருவதை நீ எப்படி உணர்வாய்? பிறகு எப்படி அது உனக்கு நடக்கும்? சந்தேகம் என்பது அறவே ஆகாது. ஆனால் நீ அதை பட்டுக்கொண்டே இருக்கிறாய். ஆனால் உன்னிடம் நான் ஒன்றை கூறுகிறேன். நீ என்னை சந்தேகப்பட்டாலும் இது நடக்குமா நடக்காதா, கிடைக்குமா கிடைக்காதா, உங்கள் வார்த்தை பலிக்குமா பலிக்காதா என்று நீ சந்தேகப்பட்டு கொண்டே இரு. அப்படி இருந்தாலும் பரவாயில்லை. நீ என் குழந்தை என்று நீ என்னை சாயப்பா என்று அழைத்து நீ என்னை சரணாகதி அடைந்தாயோ அன்றே நீ என் குழந்தையாகிவிட்டாய். என் குழந்தை என்ன தவறு செய்தாலும் அதை மன்னித்து உனக்கான வரத்தை உன் கரங்களில் உன் சாயப்பா உனக்கு நான் கொடுப்பேன். உனக்கான வரத்தை இன்று கொடுக்கவே உன்னை நான் சந்திக்க வந்திருக்கிறேன். என்ன வரம் என்று கேட்கிறாயா? உன் துணை உன்னை தேடி வரப்போகிறார். நீ அனுதினமும் சந்தேகப்பட்டு கொண்டு தானே இருக்கிறாய். இதையும் சந்தேக பார்வையோடு பார்க்காதே. உன் ஆழ் மனதில் நம்பிக்கை வைத்து என் சாயப்பா சொல்கிறார், இது நடக்கும் என்று உன் ஆழ்மனதில் நம்பிக்கையோடு எதிர்பார்த்து இரு. உன் நேரம் கனிந்து விட்டது. இதற்காகத்தான் உன் சாயப்பாவும் இத்தனை காலங்கள் பொறுமையாக இருந்தேன். நீ என்னை திட்டினாலும் பரவாயில்லை என்று உன் சாயப்பா பொறுமையாக இருந்ததற்கு இதுதான் காரணம். நீ எப்பொழுதும் ஒரு நிலையாக இருப்பதில்லை. ஒரு முறை என் சாயப்பா சொன்னால் நடக்கும் என்று நம்பிக்கையோடு இருக்கிறாய். மறுகணமே சாயப்பா இது நடக்குமா என்று திரும்ப திரும்ப அதையே என்னிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறாய். முதலில் நீ உன் மனதை ஒருநிலைப்படுத்தினாலே உனக்கு தடையாக இருக்கும் அனைத்து காரியங்களும் நடந்தே தீரும். அதனால் உன் மனதை நீ முதலில் ஒருநிலைப்படுத்து. உன்னுடன் நான் இருப்பதை நீ உணர்வாய். என் வாக்குகள் உனக்கு அனைத்தும் பலிக்கும். உன்னுடன் உன் சாயப்பா இருக்க பயமே. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.